நம்ம பார்க்குறது வந்து நம்ம இயற்கை சூழ்ந்த ஒரு வீட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஆடு மாடு கோழின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. வீட்டில் பல விதமான மரங்கள், பல வந்து இது வந்து நம்ம வந்து மாங்காய் மரம், இந்த சைடில் கொய்யா மரம், மாதுளை மரம், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நம்ம என்னென்னலாம் இந்த வீட்டை சுற்றி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எத்தனை கோழிகள், எத்தனை கோழி குஞ்சுலாம் நீங்கள் வந்து பார்க்க முடியுது இந்த வீடியோவில். நம்ம வீடியோ ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வந்து காமிக்கலாம். நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வந்து ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்குறது இது வந்து மாதுளம் செடிங்க. செம்மையாக மாதுளம் காய்க்கும். அது சீசன் ஃப்ரூட்டுன்னே சொல்லலாம். இந்த மாதுளம் செடி இப்படி தாங்க இருக்கும். இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே பாருங்கள், கீழே பாருங்கள், கோழியெல்லாம் வந்து சாப்பிட்ற அந்த ஸ்டைலு, அந்த ஒரு அழகு இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ரசிக்கலாம். இயற்கையை ரசிக்கிறவங்க ரசிப்பாங்க இதை. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த சைடில் இருக்கிறது வந்து மாங்காய் மரம். நல்லா பூ வச்சுருக்கு. பூ பார்க்க முடியுது. இன்னும் காய்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நாட்களில் வரும்னு நினைக்கிறேன். அந்த மரத்தில் இருக்குது, இன்னொரு மரத்தில் நான் அதையும் காமிக்கிறேன். இது வந்து இந்த மரம் வந்து கிச்சிலிக்காய். இதை வந்து கிச்சிலிக்காய் சொல்லுவோம். கிச்சிலிக்காய் வந்து நீங்கள் அதை பார்க்கலாங்க தொங்குறத. வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பாருங்கள், இது வந்து கிச்சிலிக்காய். இது வந்து கிச்சிலிக்காய் மரம். ரெண்டாவது ரெண்டு காமிக்கிறேன். ரெண்டு விஷயம் பார்த்துருக்கீங்க. மூணாவது நம்ம வந்து இங்கே ஒரு மாமரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி அங்கே பாருங்கள், அந்த பெரிய மரம்ன்றது வந்து அது கொய்யா மரம். இந்த வீட்டை சுற்றி இயற்கையை வந்து அப்படியே கொஞ்சி விளையாடுது. இங்கே இருக்கிறது பார்த்தா அந்த மாமரத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாமரத்தை பாருங்கள், சுற்றி நிறைய வரம் பெருமா. இந்த மாம்பழம் இது வந்து மாங்காவாக இருக்குது, மாம்பழமாக மாறும்போது இந்த மாங்காய் பேர் வந்து என்ன கேட்டால் ரகம் பேனிஷ் ஆவாங்க அப்படின்னா நம்ம பங்கனப்பள்ளிங்களாங்க சொல்லிட்டாங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து நல்லாவே பூ பூத்து காய் காமிக்குது, காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சு இந்த மரம். நிறைய பூ நீங்கள் பார்க்க முடியும் பாருங்கள் மரத்தை சுற்றி. இது ஃபுல்லாக மாமரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அடுத்த மரம், அடுத்ததாக நம்ம வந்து என்ன மரம் இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், பப்பாளி. மேலே ஃபுல்லாக பப்பாளி காய் காய்ச்சிருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக வந்து கொய்யா மரம் இருக்குது. கொய்யா காய் சும்மா சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இயற்கை சூழ்ந்த ஒரு வந்து வீடாக வந்து இது அமைஞ்சிருக்குன்றதை வந்து நம்ம பெருமையோடு வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனல் சார்பாக. அடுத்து இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து வாழை மரம், வாழை கன்று தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இன்னும் உள்ளே போய் என்னென்ன மரங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக இதெல்லாம் வாழைக்கன்று, சுற்றி வாழை நம்ம அப்படியே போயிட்டே இருக்க வீடியோவில் காமிக்கிறோம். நீங்கள் பாருங்கள், இது வாழை. அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ஃபுல்லாக வந்து பப்பாளி. பப்பாளி அருமையாக சும்மா அப்படியே காய்ச்சி அப்படியே பார்த்து தொங்குதுங்க. பார்க்க முடியுது எவ்வளோ பப்பாளி. இதில் நிறைய வந்து குளத்துல இருந்துச்சு, இப்போ தான் வெட்டி முடிச்சாங்க இந்த வாழை கொலை, வாழைக்காய். ஸோ இவங்க வந்து தேவையான இயற்கைகள் எல்லாமே வந்து என்னென்னலாம் சாப்பாடுக்கோ இல்லை வந்து தின்பண்டத்துக்கோ எல்லாமே இங்கேருந்து எடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கொலையை வந்து இன்னும் வந்து கட் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. இது வாழை கொலை நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து இன்னும் பார்த்தா வாழை மரம்லாம் இருக்குது, நீங்கள் அதான் பார்க்குறீங்க. இங்கே வாழை மரம் பின்னாடி இருக்கிறதுலாம் வந்து புல்வெளிகள். அது எதுக்குன்னா மாட்டுக்கு வந்து சாப்பாடு போடுறதுக்காக வந்து அதை வச்சுருக்காங்க.
இன்னும் வந்து நம்ம இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கும்போது தான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பாருங்கள், இது வந்து முருங்கை மரம். முருங்கை மரம் ரொம்ப பெருசாக வளரும். இது வந்து சின்ன சின்ன ரகம். இது என்ன ரகம்னா இந்த சின்ன ஹைட்லேயே வந்து நிறைய காய் வந்து இதில் வந்து நிறைய வைக்கும். இதை வந்து நம்ம வந்து வியாபாரமும் பண்ணலாம், வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். பக்கத்தில் இன்னொரு பப்பாளி மரம் வளர்ந்துட்டே இருக்குது. இங்கே ஒரு சீத்தாப்புளி மரமும் இருந்துச்சு. பட் இடத்துக்காக வந்து என்ன காணாமல் போச்சு, வெட்டிட்டாங்களான்னு தெரியல. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து இது கத்திரிக்காய் செடி. நீங்கள் பாருங்கள், கத்திரிக்காய் செடி இப்படி தான் இருக்கும். கத்திரிக்காய் வந்து இப்போதைக்கு இன்னும் காய்க்கலைன்னு சீசன் வரலான்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வெளியே தோட்டத்தில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பார்க்குறதுக்கு வந்து லெமனை பார்க்கலாம். இருங்க, நம்ம வந்து பாதாளத்தில் இறங்குற மாதிரியே இருக்குது, பார்த்துக்கலாம். இங்கே மறுபடியும் தான் வச்சுருக்காங்க போல். இங்கே கொஞ்சம் பயமாக பீதியோடு தான் நம்ம இறங்கிட்டு இருக்கோம். வாழைக்கன்று எங்கேயும் வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லாக இங்கே நீங்கள் பார்க்க முடியுது பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், எலுமிச்சங்காய். எலுமிச்சம் வந்து இன்னும் பழம் சீசனாக பழமாக மாறல. பட் ஆனால் கீழே ஒன்று விழுந்துருக்கு. நீங்கள் மேலே பார்க்க முடியுது பாருங்கள், பூத்து அப்படியே பூ வந்து இங்கே ஒரு மாமரம் இருக்குது. சுற்றி சுற்றி மரங்க, ஃபுல்லாக மாமரம். இதுதான் வீட்டோடைய பின்புறம் பின்தோற்றம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். இப்போ நம்ம இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து எலுமிச்சங்கன்று தான் நீங்கள் வந்து இதை பார்த்துட்ருக்கீங்க இந்த வீடியோவில். ஃபுல்லாக மாங்காவும் காய்ச்சிருக்கு, நிறையவே காய்ச்சிருக்கு. வந்து இதெல்லாம் ருசிக்க போகிறோம் நம்ம தான், வேறு யாரும் இல்லை ஆடலாம். சும்மா அழகாக நிழலில் ஒரு பக்காவான இடங்க இது. சூப்பராக இங்கே வந்து உட்காந்து இந்த இடத்துல தான் பல வந்து சமையல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அங்கே ஒரு 3 கல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து பிரியாணிலாம் செஞ்சுருக்கோம், நாட்டுக்கோழி பிரியாணிலாம். நம்ம அந்த வீடியோவும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம ஒரு நாள் வந்து நம்ம அதையும் போஸ்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், கோழிங்க சுற்றி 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 நம்மளை சுற்றியாக வருதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு குழந்தைங்க மாரி தாங்க இதுங்களாம். நம்மளை தாண்டி எங்கேயும் போகாது, நம்ம வீட்டை சுற்றியே தான் இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கோழி குஞ்சு நிறைய இங்கே விட்டுருக்காங்க. ஒரு பண்ணை மாதிரி வச்சுருக்காங்க. இதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பண்ணையை பாருங்கள், எத்தனை கோழி குஞ்சுகள். கோழி குஞ்சுகள்லாம் கூப்பிட்றதுக்கு வந்து ஒரு ஸ்டைல் இருக்குது. பேக் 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 பேக்னு கூப்பிட்டா வந்துடும். Back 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 back. வாங்க வாங்க, எல்லாம் கிட்ட வாங்க. ஓடியா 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 ஓடியா. Back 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 back. இங்கே பாருங்கள், நம்ம இவங்களை கூப்பிட்றோம், இவங்களாம் எதுக்கு வராங்கன்னு தெரியல. பக்கத்தில் இங்கே பாருங்கள், இவர் தான் வர, இவரை ஒரு நாள் பொலி போட போகிறோம். வாங்க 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 வாங்க. Back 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 back. உள்ள ஒரு சுமார் ஒரு 30 கோழி குஞ்சு இருக்கும். ஒரு பெரிய பெரிய பண்ணையை தான் வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஒரு வந்து எலுமிச்சை மரம் இருக்குது. இந்த கோழிகள் நிழலுக்காக விட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த வீடை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து இதுதாங்க நம்ம இன்னொரு மரம் என்ன பார்க்குறோன்னா வந்து சீத்தாப்புளி மரம். இங்கேயும் ஒன்று இருக்குது. நம்ம பின்னாடி பார்த்தோம். தோ பாருங்க, நெல்லிக்காய் மரங்க, எவ்வளோ பெரிய நெல்லிக்காய் மரம், நல்லா பூத்து குலுங்கு நிறைய பூ வச்சிருந்துச்சி. இன்னும் பூலாம் பார்த்தா என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ நம்ம வந்து பார்க்க முடியுது, பூ எல்லாமே வீணாக போயிடுச்சான்னு தெரியல. அவ்வளோ பூ நான் வந்து பார்த்து ரசித்தேன், அவ்வளோ நெல்லிக்காய் காய்க்க போகுதுன்னு. இப்போ பூலாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. நெல்லிக்காய் இப்படி தாங்க இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இது சிறு நெல்லிக்காவா அரை நெல்லிக்காவான்னு சொல்லிட்டு நான் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சின்ன குழந்தையா இருக்கும்போது செடியில் வச்சது தான் இதெல்லாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது. இப்படி நீங்கள் இன்னொன்று பார்க்குறது வந்து இங்கே பாருங்க, இது என்னன்னா பூசணிக்காய். இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க எங்கே கடைக்கே போகிறதில்லன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வந்து இந்த வீட்டிலே வந்து கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து நீங்கள் பார்க்க முடியுது இந்த வீடியோவில். இன்னும் பார்த்தா வந்து கொய்யாக்காய், பக்கத்தில் வந்து மாங்காய், இன்னும் நிறைய இருக்குன்னு. தூரத்தில் பார்த்தா இன்னொரு முருங்கை மரம் இருக்குது அங்கே தெரியுது. ஸோ எல்லாமே வந்து வீட்டை சுற்றியே கிடைக்குது. இங்கே வந்து சாமியாகவும் வழிபடுறாங்க போல். இங்கே பார்க்கலாம், ஒரு வேப்ப மரத்தை வந்து தெய்வமாக நினச்சி வழிபடுறாங்க. வேப்ப கன்று வச்சுருக்காங்க. இது அதுவாக வளர்ந்தது தான் தெரியல. இன்னும் பூக்கள் தேவைன்னா அவங்க பூச்செடியும் வச்சுருக்காங்க. இது வந்து மல்லிப்பூ, குண்டு மல்லி. இது வந்து வீட்டோட டிஸ்ட்ரிக் வைக்கிறது. இது கீழே இருக்கிறது வந்து பூரா இதெல்லாம் கத்தாழை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஜூஸாகவும் போட்டு குடிக்கலாம் இந்த கத்தாழையை. மாதிரி ஒரு இயற்கை சூழ்ந்த வீடு நம்ம நாட்டார்மங்கலத்தில் இருக்குதுன்றதை நம்ம பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. Thank you, bye. அருமையான வீடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. விநாயகரோட நம்ம முடிக்கிறோம். நம்ம மேன்மேலும் நம்ம சேனல் வந்து க்ரோ ஆகிறதுக்கு இந்த விநாயகர் துணையாக இருப்பார்.